நம்ம பிராங்க்லின் புதுசா கல்யாணம் ஆன அவங்க அக்கா மாமாவுக்கு பாத்தீங்கன்னா சிட்டிக்கு அவுட்டர்ல ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்கான். அவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த வீட்டுல விட்டுட்டு பிராங்க்லின் பாத்தீங்கன்னா கார் எடுத்துட்டு கிளம்பி போயிடுறான். பிராங்க்லினோட அக்காவும் மாமாவும் பாத்தீங்கன்னா வீட்டை சுத்தி பாக்குறதுக்காக வீட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு பகீரா பாத்தீங்கன்னா பிராங்க்லின் அக்கா மாமா வீட்டுக்கு பாத்தீங்கன்னா வந்து ரீச் ஆகுறான். பைக்ல இருந்து கீழே இறங்கி பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கான்.
டேய் பகீரா, அங்கே நில்றா. என் வீட்டுக்குள்ள வரதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே இல்ல.
அட ஏமா கோவப்படுற? புதுசா ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அதான் உங்க ரெண்டு பேர்த்தையும் வாழ்த்திட்டு கிஃப்ட் கொடுத்துட்டு போன வந்தா நீங்க ரொம்ப தான் பண்றீங்க.
நீ எங்களுக்கு எந்த கிஃப்டும் தர தேவையில்ல, மரியாதை இங்கிருந்து போயிடு, இல்ல கத்தி ஊரை கூட்டி அசிங்கப்படுத்திடுவேன்.
ஹலோ பிரதர், மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க, இல்ல போலீஸ் கால் பண்ணிடுவேன்.
நான் போறதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேத்துக்கு இந்த கிஃப்ட கொடுத்துட்டு போயிடுறேன்.
டேய் பகீரா, சொன்னா கேளு, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். எங்க ரெண்டு பேத்துக்கு ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோயேன், என் தம்பி பிராங்க்லின் உன்னை உரு தெரியாம ஆக்கிருவான்.
உன் தம்பி பிராங்க்லின் என்ன கிழிக்கிறன்றத நானும் பாக்குறேன். இப்போ முதல்ல நீங்க போய் சேருங்க.
பகீரா பாரபட்சம் பார்க்காம நம்ம பிராங்க்லின் அக்கா மாமா பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணி கொன்னுடுறான். பகீரா உடனே பிராங்க்லினுக்கு கால் பண்றான்.
பிராங்க்லின், நீ புதுசா வாங்கி கொடுத்த வீட்டுல உன் அக்காவும் மாமாவையும் போட தள்ளிட்ட, வந்து தூக்கிட்டு போய் உன் கண்ணீரால காலை கழுவி அழுவுடா.
டே பகீரா! பகீரா போனை கட் பண்ணிட்டு கிருட்டு கிட்டுன்னு பைக் எடுத்துட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா பதட்டத்துல காரை பாத்தீங்கன்னா வேகமா எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான். ஒரு வழியா பிராங்க்லின் அவன் அக்கா வீட்டுக்கு பாத்தீங்கன்னா வந்து ரீச் ஆகுறான். கார்ல இருந்து கீழே இறங்கி வீட்டுக்குள்ள ஓடி போய் பாக்குறான். அப்போ அவனுடைய அக்காவும் மாமாவும் பாத்தீங்கன்னா இறந்து போய் கிடக்குறாங்க. அதை பார்த்த உடனே பிராங்க்லினால தாங்கவே முடியல. பிராங்க்லின் செம்ம கோபமாகறான். கோபத்துல அவன் கண்ணெல்லாம் பாத்தீங்கன்னா செவக்க ஆரம்பிக்குது. இதுக்கு காரணமான அந்த பகீராவை புடிச்சவனை போட்டு தர நினைக்கிறான். உடனே பிராங்க்லின் சோஃபியாவுக்கு கால் பண்ணி அந்த பகீரா எங்க இருக்கான்னு பார்த்து ட்ரேஸ் பண்ணி சொல்லு சோஃபியா. உடனே நம்ம சோஃபியாவும் பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ எடுத்துட்டு பகீராவை தேடிக்கிட்டு இருக்கா. அப்போ பகீரா ரயில்வே ஸ்டேஷன் போறத நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா பாத்துடுறா. உடனே நம்ம சோஃபியா பிராங்க்லின் கால் பண்ணி பிராங்க்லின் பகீரா தப்பிச்சு போறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனை வந்து ரயில் எடுத்துட்டு தப்பிச்சு போக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். நீ எப்படியாவது சீக்கிரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துரு, இல்லைன்னா அவன் ட்ரெயின் எடுத்துட்டு தப்பிச்சு போயிருவான். இதை கேட்டு பிராங்க்லின் காரை ஸ்கிரிப்ட் அடிச்சு கார் ஹை ஸ்பீட்ல எடுத்துட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பகீரா பாத்தீங்கன்னா ட்ரெயினை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். உடனே நம்ம பிராங்க்லின் காரை ஸ்கிட் அடிச்சு கார்ல இருந்து கீழே இறங்கி லாக்கெட் லாஞ்சரை எடுத்து அந்த ட்ரெயினை பார்த்து அடிச்சான் பாருங்க. அந்த ட்ரெயின் வெடிச்சு சும்மா பீஸ் பீஸா சுக்குநூறா பாத்தீங்கன்னா மூளைக்கு மூளைக்கு தெரிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ள இருந்த பகீரா பாத்தீங்கன்னா சின்ன பின்னம் ஆயிட்டான். பிராங்க்லின் அவன் அக்கா மாமாவை கொன்னவனை கொன்னது சரின்னு நினைச்சீங்கன்னா எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்ல பிராங்க்லின் பண்ணது தப்புன்னு நினைச்சீங்கன்னா நோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
அப்போ பகீராவோட தம்பி பாத்தீங்கன்னா பிராங்க்லினுக்கு கால் பண்றான்.
டேய் பிராங்க்லின், நீ அண்ணனை கொன்னு பெரிய தப்பு பண்ணிட்ட. நீ எப்படி அண்ணனை கொன்னு எனக்கு அந்த வழியை கொடுத்தியோ அதே மாதிரி உன் அண்ணன் சூப்பர்மேன் பிராங்க்லினையும் கொன்னு அந்த வழியை உனக்கு நான் தரேன்டா.
டேய் என்னடா சொல்ற?
டேய் பிராங்க்லின், உன் அண்ணன் சூப்பர்மேன் பிராங்க்லினை தம்மா துண்டு எலி குட்டி சைஸ்ல மாத்தி நடு ரோட்ல அவனை நிக்க வச்சிருக்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எலுமிச்சம் பழம் நசுக்கிற மாதிரி உன் அண்ணன் மேல காரை விட்டு நசுக்கிறேன்டா. என்கிட்ட இருந்து முடிஞ்சா உன் அண்ணன் சூப்பர்மேன் பிராங்க்லினை காப்பாத்திக்கோடா.
டேய் என் அக்கா மாமாவை கொன்ன உன் அண்ணன் பகீராவுக்கே இந்த நிலைமைன்னா என் அண்ணன் சூப்பர்மேன் பிராங்க்லினுக்கு ஒரு கீறல் போட்டுதுன்னு வச்சுக்கோயேன், உன் சாவு ரொம்ப கொடூரமா இருக்கும்.
என்ன பிராங்க்லின் பயமுறுத்துறியா? வாடா வாடா, நீ என்ன பாத்துக்கலாம். பார்ட் 2க்கு என்ன வரியா?
வர்றேன்டா, பார்ட் 2ல வர்றேன்டா.
பிராங்க்லின் ஆல் the best, முடிஞ்சா வாடா.
பிராங்க்லின் போனை கட் பண்ணிட்டு செம்ம கோவத்துல பாத்தீங்கன்னா காரை எடுத்துக்கிட்டு அவன் அண்ணன் சூப்பர்மேன் பிராங்க்லின் காப்பாத்துறதுக்காக வெறி பிடிச்சி போய்கிட்டு இருக்கான். இப்போ பிராங்க்லினுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை. நீங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணாதான் பார்ட் 2ல பிராங்க்லினால அவன் அண்ணன் சூப்பர்மேன் பிராங்க்லினை காப்பாற்ற முடியும். ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும்.